Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, நமது ராசிக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் அனைத்தும் எப்படி அமையும் என்ற பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களை மட்டும் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. ஒருவேளை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கிறீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா மட்டும் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோல நம்ம வந்து தனித்தனி சேனல்ல போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் மீனம், அட் ஐஎம் கன்னி ராசி, அட் ஐஎம் விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. வாழ்க்கையில் உயரணும்னு ஆசை எல்லாருக்குமே இருக்கு இல்லையா? அந்த மாதிரி உயரத்தை நீங்கள் அடைவதற்கு சித்தர்கள் வாக்கின்படி இரண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. முதலாவதாக உங்களது மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே, சுய உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் மாதிரி தெரியக்கூடிய இந்த விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணுங்க. அதில் இருக்கக்கூடிய இடைஞ்சல்கள் என்ன அப்படின்றத எங்களுக்கு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மே மாதம் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் வைகாசி மாதம் ஒன்றாம் நாள். இன்றைய தினம் தமிழ் மாத பிறப்பு தினங்க. மேலும் ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த நாள் இன்றைய தினங்க, ஏகாதசி விரத தினம்.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறாருங்க. மேலும் ஐந்தாம் இடத்துல சனி பகவானும் ஆறாம் இடத்துல சந்திர பகவானும் இருக்கிறாருங்க. ஏழாம் இடத்துல ராகு புதன் குரு ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. சூரிய பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறாருங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு பொது வாழ்க்கையில அதிகமாக புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக, ஆனந்தமான ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கெத்தான ஒரு நாள்னு கூட இன்னைக்கு சொல்லலாம். இன்றைய தினம் வெற்றி கொண்டாட்டங்கள்ல நீங்க திளைக்கக்கூடிய ஒரு அளவு அளவு கடந்த ஆனந்தம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உங்க மகிழ்ச்சிகளை வந்து நண்பர்களோட நீங்க ஷேர் பண்ணிக்கிட்டு உங்க ஆனந்தத்தை இன்னும் இரட்டி பார்க்க முடியும். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் எந்த விதமான போட்டிகளாக இருந்தாலும் அதை சமாளித்து நீங்கள் திறம்பட வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க, வெற்றிகரமான ஒரு நாள். எதிர்பாராத பயணங்களை நீங்கள் இன்றைய தினம் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் இன்றைய தினம் உங்களுக்கு உருவாகும். அலுவலக பணிகளில் உங்க உயரதிகாரிகள்கிட்ட கொஞ்சம் பொறுமையாக நடந்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். உறவினர்கள் கூட இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே குறையக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் மாணவர்கள் போட்டித் தேர்வுகளை பற்றிய சிந்தனைகள் மனசுல அதிகமாக வச்சிருப்பீங்க. இன்னைக்கு அது குறித்த சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாளுங்க. வியாபாரத்திலும் நல்ல ஒரு லாபகரமான நாளாகவே இன்னைக்கு அமைகிறது நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது தைரியம் வந்து காதலில் வெற்றிகளை பெறுவதற்கு உறுதுணையாக அமையும் என்றதுனால தைரியத்தை நீங்கள் இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில கைவிடாமல் மேற்கொண்டால் அற்புதமான ஒரு இனிமையான காதல் வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் விவகாரங்கள்ல, தனிப்பட்ட விவகாரங்கள்ல தலையிடுறது நீங்கள் அதை இன்றைய தினம் அதை அளவுக்கு அதிகமாக செய்யக்கூடாதுங்க. அதனால உங்களது மனம் கவர்ந்த உங்களது வாழ்க்கை துணையானவர் மன வருத்தம் அடையக்கூடிய சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் வயதில் மூத்தவர்கள் தங்களது பழைய நண்பர்களை சந்திப்பதற்கு ஓய்வு நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இனிமையான ஒரு இல்லற வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு நல்ல மகிழ்ச்சியான இல்லற வாழ்வே இன்றைய தினம் இருக்கு. மாணவர்களுக்கு தேர்வு குறித்த பயங்கள் வரலாம். ஆனால் எந்த விதமான போட்டித் தேர்வாக இருந்தாலும் நீங்கள் அதை நினைச்சுக்கிட்டு குழம்பிக்கிட்டு நீங்க வந்து தைரியத்தை கைவிடக்கூடாது நண்பர்களே. இன்றைய தினம் தைரியமாக நீங்கள் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அது காதல் வாழ்க்கையிலும் உங்களுக்கு அவசியம். அனைத்து விதமான துறையில் இருக்கிறவங்களுக்கும் இது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது முயற்சிக்கு நிச்சயமாக நல்ல பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் பொறுமையாக அலுவலகத்தில் நீங்கள் பணிபுரியணுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு கலை சார்ந்த பணிகளில் நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகமான ஈடுபாடு உங்க தொழிலில் இன்னைக்கு ஏற்படும். அரசுக்கு தொடர்பான கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு இழுபறியா இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் இப்பொழுது மறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது வாகன பயணங்களின் போது விவேகமாக நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் வாகன பயணங்களில் கொஞ்சம் சற்று கூடுதலாக கவனத்துடன் செயல்பட வேண்டியது அவசியம். சங்கிலி தொடர் மாதிரி உங்களை துரத்திட்டே இருந்த கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். பயணங்கள் மூலமாக நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் அமையுங்க. ஆரோக்கியம் உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பான நிலையில வந்து முன்னேற்றம் அடையுங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் பெரும்பாலானவை நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் சாண்டில் கலர் யூஸ் பண்ணலாங்க. சந்தன நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஸ் கலராக அமையும். நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு எங்கள் முழு பலன்களையும் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் உங்கள் அலுவலக பணிகளில் உங்கள் ஹையர் அஃபீஷியல்கிட்ட கோபப்படக்கூடாதுங்க. கொஞ்சம் பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். அதன் மூலமாக உங்களது அலுவலக பணிகளை சிறப்பாக நீங்கள் மேற்கொண்டு நல்ல காரியங்களை சாதிக்க முடியுங்க. எதிர்பாராத பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு கலைஞர்களுக்கு ஒரு கொண்டாட்டமான நாளுங்க. உங்கள் துறையில் அதிகமான ஈடுபாடு ஏற்படுறதுனால உங்களது பணிகளை வந்து நீங்கள் ஆத்மார்த்தமாக செய்து முடிப்பீங்க. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய இழுபறியான சூழ்நிலையெல்லாம் மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே ஈடுபாடு மிகுந்த ஒரு நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்க வாகன பயணங்களின் போது விவேகமாக செயல்பட வேண்டியது அவசியம். கொஞ்சம் கூடுதலாக உங்களது உடைமைகள் மீது கவனத்தை மேற்கொள்ள வேண்டியது அவசியங்க. மாணவர்கள் தேர்வு குறித்த பயத்தை வந்து மனசுல வச்சிருக்கலாம். அதையெல்லாம் நீக்கிவிட தன்னம்பிக்கையுடன் உழைக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. போட்டித் தேர்வுகள் குறித்த சிந்தனைகள் மனசுல இன்னைக்கு ஓடிட்டே இருக்கும். நல்ல ஒரு லாபகரமான மகிழ்ச்சியான ஒரு நாளாகவே இன்றைய தினம் அமைதுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.